ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் முப்பது. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்னிறைஞ்சி அங்கப்பறை கொண்டவாற்றை அணி புதுவை பைங்கமலத் தண்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதுந்தப்பாமே. இங்குப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரெம்பாவாய். கப்பல்களையுடைய திருப்பாற்கடலை தேவர்களுக்காக கடைந்த பெருமான் கண்ணனை சந்திரன் போன்ற அழகிய முகமும் ஆபரணங்களையும் உடைய ஆய்ச்சியர் அடைந்து வணங்கி பாடினார்கள். திருவாய்ப்பாடியில் தாங்கள் பறையாகிய பேற்றை பெற்ற அந்த விருத்தாந்தத்தை திருவில்லிபுத்தூரில் அவதரித்த பசுமை பொருந்திய தாமரை மலர்களினால் ஆன குளிர்ந்த மாலையை உடைய பெரியாழ்வாரின் திருமகளார் ஆண்டாள் அருளிச் செய்தார். சங்கத்தமிழ் மாலையாகிற இந்த முப்பது பாசுரங்களையும் தப்பாமல் இவ்வண்ணமே ஓதுபவர்கள் மலை போன்ற நான்கு திருத்தோள்கள் உடையவனும் சிவந்த கண்கள் கொண்ட திருமுகம் உடையவனுமான செல்வத் திருமாலின் கருணையால் எங்கும் எவ்விடத்தும் அவன் அருளை பெற்று இன்புறுவார்கள் என்று ஆண்டாள் பலஸ்ருதியாக இந்த மார்கழி நோன்பின் மகத்துவத்தையும் பலனையும் கூறி திருப்பாவையை நிறைவு செய்கிறார்.
திருப்பாவையின் முதல் பாட்டில் காலத்தையும் அதிகாரிகளையும் காரியத்தை தலை கட்டுவிக்கும் கிருஷ்ணனையும் கொண்டாடி கொண்டு நோன்பில் முயன்றார்கள். இரண்டாம் பாட்டில் நோன்புக்கு அங்கமாகச் செய்ய வேண்டியவற்றையும் தவிர்க்க வேண்டியவற்றையும் விவேகித்து தெளிந்தார்கள். மூன்றாம் பாட்டில் நாம் நமக்கு இனிதாக நோன்பு நோற்க அனுமதித்த நல்ல நாட்டாருக்கு மழை பொழிந்து செழிப்பு கண்டு நற்பலன் விளையும் என்று சொன்னார்கள். நான்காம் பாட்டில் மழைக்கான தேவதையாம் பர்ஜன்யனை அழைத்து நாடெங்கும் மழை பெய்ய நியமித்தார்கள். ஐந்தாம் பாட்டில் தாங்கள் தொடங்குகின்ற நோன்புக்கு பாதி தடையாக உள்ள பாவங்கள் எம்பெருமானை நாம் வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்தால் தன்னளவிலே தொலையும் என்று அறுதியிட்டு தாங்கள் உத்தேசித்த காரியத்தில் பாகவத சமுதாயம் அனைத்தையும் ஈடுபடுத்த விரும்பினார்கள். ஆறாவது பாட்டு தொடங்கி பதினைந்தாம் பாட்டு வரையுள்ள பத்து பாசுரங்களில் தங்களுடன் ஒத்த பருவத்தினரான பெண்கள் அனைவரையும் துயிலுணர்த்தி பின்பு எல்லோருமாக திரண்டு நந்தகோபர் திருமாளிகை முற்றத்தே புகுந்தார்கள். பதினாறாம் பாட்டில் திருவாசல் காக்கும் முதலியை எழுப்பி, பதினேழாம் பாட்டில் நந்தகோபர், யசோதை பிராட்டி, கண்ணபிரான், நம்பி மூத்தபிரான் இவர்களைச் சொல்லும் முறைகள் வலுவாமற் சொல்லி எழுப்பினார்கள். பதினெட்டாம் பாட்டில் நப்பின்னை பிராட்டியை பலவாறாக புகழ்ந்து எழுப்பி, பத்தொன்பதாம் பாட்டிலும் இருபதாம் பாட்டிலும் கண்ணபிரானையும் நப்பின்னை பிராட்டியையும் சேர்த்தே துயில் உணர்த்தினார்கள். இருபத்தி ஓராம் பாட்டிலும் இருபத்தி இரண்டாம் பாட்டிலும் தாங்கள் குணங்களுக்கு தோற்று வந்தபடியையும் அபிமானம் குலைந்து வந்தபடியையும் கடாட்சமே தாரகமாக வந்தபடியையும் கண்ணபிரான் சன்னதியில் விண்ணப்பம் செய்தார்கள். இருபத்து மூன்றாம் பாட்டில் எங்களுக்காக புறப்பட்டு சீரிய சிங்காசனத்தில் ஆஸ்தானம் கொண்டருள வேணும் என்று பிரார்த்தித்தார்கள். இருபத்து நான்காம் பாட்டில் அந்த ஆஸ்தானத்திற்கு மங்களாசாசனம் செய்தார்கள். இருபத்தி ஐந்தாம் பாட்டில் தாங்கள் அர்த்திகளாய் வந்தமையை விண்ணப்பம் செய்தார்கள். இருபத்தாறாம் பாட்டில் நோன்புக்கு உரிய உபகரணங்கள் இன்னின்ன என்று சொல்லி அவற்றை வேண்டினார்கள். இருபத்தி ஏழாம் பாட்டில் நோன்பு நோற்று தலை கட்டிய பின் பெற வேண்டிய சம்மானங்களை பிரார்த்தனை செய்தார்கள். இருபத்தி எட்டாம் பாட்டில் தாங்கள் நினைவில் உள்ளவையும் பலிக்கும்படி தங்கள் சிறுமையையும் அவன் பெருமையையும் அவனோடு உள்ள உறவையும் சொல்லிக்கொண்டு தங்கள் பிழைகளை பொறுத்திருள வேண்டும் என்று வேண்டினார்கள். இருபத்தி ஒன்பதாம் பாட்டில் தங்களுடைய விருப்பத்தை வெளிப்படையாக கோரி இந்த கருத்தை நீ நிறைவேற்றாது ஒழிய ஒண்ணாது என்று நிர்பந்தித்து பிரார்த்தனை செய்தார்கள். அப்போது கண்ணனும் அப்படியே செய்கிறோம் என்று தலையசைத்தான். அவர்கள் தங்கள் மனவிருப்பம் பூர்த்தி பெற்றபடியை பிற்காலத்திலே அக்கருத்து நிலைமையோடு ஆண்டாள் அருளி செய்த இந்த பிரபந்தத்தை ஓதுவார் எம்பெருமானுடைய திருவருளுக்கு இலக்காகி மகிழப் பெறுவார்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது பலன் சொல்லக்கூடிய பாசுரம் இந்த பாசுரம். இந்த திருப்பாவை முப்பது பாட்டும் வெண்தலையால் வந்த எட்டு அடி நார்ச்சீர் ஒரு விகற்ப கொச்சக கலிப்பா வகையை சேர்ந்தவை. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.